الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد وفي محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. صدق الله العظيم. பனேஷா தேக்கால் ஜும்மா பள்ளிவாசல் சார்பாக கொண்டாடப்படுகின்ற இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவிற்கு நமது பள்ளி முத்தவள்ளி ஹாஜி எஸ் ஏ சைஃபுல்லா அவர்கள் தலைமையின்படி மேலும் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நமது பள்ளியின் நிர்வாகத்தினர்கள், ஜமாத்தார்கள், உங்கள் அனைவரையும் பனேஷா தேக்கால் ஜும்மா பள்ளிவாசல் சார்பாக வருக வருகவென வரவேற்கின்றேன். மர்ஹபா, அஹ்லம் வசஹலா. நமது இந்திய திருநாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இருபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒரு சந்தோஷமான நிகழ்வில் சுதந்திர தினத்தன்று கொடியேற்றி மனம் மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் சுதந்திரத்திற்காக போராடிய தலைவர்கள், அதற்காக உயிர் தந்த தியாகிகள், பொருளாதாரத்தை அளவில்லாமல் செலவழித்த தலைவர்கள், இவர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் தியாகங்கள் பேசப்பட்டு இவர்களுக்கு நன்றி கடனாக இருப்பதும் நம் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ தலைவர்கள் தன்னுடைய முழு குடும்பத்தையும் இந்த சுதந்திரத்திற்காக இழந்திருக்கின்றார்கள். தலைவர்கள் நிறைய இருந்தார்கள். சில தலைவர்கள் தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருக்கின்றார்கள். சிலர்கள் தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் மன்னர் பகதூர் ஷா என்பவர் தன்னுடைய முழு குடும்பத்தையும் இந்த இந்திய நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக முழு குடும்பத்தையும் தியாகம் செய்திருக்கின்றார்கள். தனது பெற்றெடுத்த பிள்ளைகள் உட்பட அந்த பிள்ளைகளுடைய தலைகள் கூட வெட்டி எடுக்கப்பட்டது என்பதாக வரலாற்றில் சொல்லப்படுவதை நாம் எல்லாம் அறிந்திருக்கின்றோம். அந்த அளவுக்கு தியாகம் செய்யப்பட்டு பெறப்பட்ட இந்த சுதந்திரம் நாம் சுதந்திரமாக செயல்பட வேண்டும். இந்த நாட்டிற்கென்று தனிப்பட்ட சட்டத்திட்டங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நாடு சுதந்திரம் அடைந்திருக்கின்றது. அதே போன்று ஜாதி மதம் இல்லாமல் எல்லா மக்களும் சகோதரத்துவத்தோடும் மண்ணிலே வாழ வேண்டும். இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் என்று பிரிவு இல்லாமல் எல்லா மக்களும் ஓர் அணியில், we are Indian, எல்லோரும் இந்தியர்கள் என்ற அடிப்படையிலே இந்த நாட்டிலே வாழ வேண்டும். இந்துக்களா இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களா இருந்தாலும் சரி, அல்ல வேறு மதத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, இந்த நாட்டிலே அவரவருக்கு அவர் அவரவர் உரிமை இருக்கின்றது. அவருடைய மதத்தின்படி, அவருடைய அந்த கட்டளைகளின்படி, அந்த சட்டத்திட்டங்களின்படி ஒவ்வொருவரும் வாழ்வதற்கு இந்த நாட்டிலே நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு வழிவகுத்து தந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் நாம் சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாம் சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கு இந்த நாட்டிலே நாம் தான் அதிக தகுதி வாய்ந்தவர்கள் என்பதையும் இஸ்லாமியர்களாகி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சுதந்திரம் என்பது நம்முடைய அந்த எண்ணிக்கைக்கு மீறி, நம்முடைய அந்த விகிதாச்சாரத்தை எல்லாம் தாண்டி நம்முடைய இஸ்லாமியர்கள் தான் அதிகமான நபர்கள் இந்த சுதந்திரத்திற்கான உயிரை கொடுத்திருக்கின்றார்கள், இந்த சுதந்திரத்திற்கான பொருளாதாரத்தை செலவு செய்திருக்கின்றார்கள் என்ற வரலாறை நாம் அவ்வப்போது நினைத்துக் கொண்டு இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், எந்த சமூகம் தான் வளர்க்கப்பட்ட உருவாக்கப்பட்ட வரலாறை எந்த சமூகம் மறந்து விடுகின்றதோ அந்த சமூகம் கடைசியாக அனாதையாக எந்த உரிமை இல்லாத ஒரு சமூகமாக மாறிவிடும் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும்.